Lesson number eighty, பாடம் நம்பர் எண்பது. சூரத்துல் குரைஷ் என்று சொல்லக்கூடிய லி லாஃபி குரைஷ் சூராவை நாம் இன்று அதிலுள்ள தைய சட்டங்களை நாம் இன்று விளக்கமாக பார்க்க போகிறோம்.
بسم الله الرحمن الرحيم.
கவனிங்க, இங்க பாருங்க, பெரிய மத்து வந்திருக்குது, ஆறு அலிஃப் நீட்டணும். இங்க சின்ன மத்து வந்திருக்குது, நாலு அலிஃப் அளவு நீட்ட வேண்டும். எப்படி? ரிஹிலத ஷிதாஇ அப்படி. இங்க அல்லதி, இங்க அதிகமா நீட்டணும், இங்க கொஞ்சமா நீட்டணும். அடுத்த சட்டம், ஆரம்பிக்கும் போது அலிஃப்க்கு ஒன்றும் போடாம இருக்குது, ஜபர் ஜேர் பேஷ் இல்லை. அதனால என்ன செய்யணும்? அலிஃப்க்கு அடுத்தது லாம் வந்தாவே அலிஃப்க்கு ஜபர் தான் கொடுத்து ஓதணும். அப்ப எப்படி? அல்லதி அல்லதின்னு அலிஃப் ஜபர் கொடுத்து ஓதணும். ஏன்னா அலிஃப்க்கு அடுத்தது லாம் வந்திருக்குது. அடுத்த சட்டம் கல்கலாவுடைய சட்டம். கல்கலாவுடைய எழுத்துக்கள் மொத்தம் அஞ்சு. காஃப் தா பா ஜீம் தால். இங்க தாங்கிற எழுத்துக்கு சுக்குன் வந்திருக்குது. அப்ப எப்படி ஓதணும்? அந்த தாவுடைய சத்தத்தை வெளிப்படுத்தி ஓத வேண்டும். ஆத்து அமஹும் ஆத்து அமஹும் அத்துன்னு ஓதணும். அடுத்த சட்டம் மீம் ஷத்து. இங்கே மீம் ஷத்து நல்லா அழுத்தி ஓதணும். ஆத்து அமஹும் அப்படின்னு இங்கேயும் அப்படித்தான். வ ஆமனஹும் நல்லா அழுத்தி ஓதணும். அது அடுத்த சட்டம், சுக்குன் பெற்ற நூனுக்கு பிறகு ஜீம் வந்திருக்குது. இது அதாவது இந்த சட்டம் பேரு இஹ்ஃபாவுடைய சட்டம். நூன் சத்தம் கொடுக்காம இங் சத்தம் கொடுத்து ஓதணும். எப்படி? ஆத்து அமஹும் மின் ஜூ. எப்படி? மின்னுங்காம மிங். இது இஹ்ஃபாவுடைய சட்டம். நூன் சத்தம் கொடுக்காம இங் சத்தம் கொடுத்து ஓத வேண்டும். அடுத்த சட்டம், கடைசியான சட்டம், இதுகாமுடைய சட்டம். தோஜருக்கு பிறகு வாவு ஷத்து வந்திருக்குது. என்ன செய்யணும்? நல்லா அழுத்தி உண்ணாவோட ஓதணும். எப்படி? ஜூ அப்படி ஏன்னு அழுத்தினாமே மூக்கால சத்தம் வந்துடும், அதான் உண்ணான்னு அர்த்தம். ஜூ இன்னுங்காம ஆமனஹும்னு ஓதணும்.
இன்னொரு சட்டம் இருக்கிறத கவனிங்க. ராக்கு மேல ஜபர் இருக்குது, இங்கேயும் அப்படித்தான். இந்த ரெண்டு ராவையும் வல்லினமாக, அதாவது வாய் நிறைய உச்சரிக்கணும். ஆனா இந்த ராவை கவனிங்க, ராக்கு கீழே ஜேர் இருக்குது. இந்த ராவை லைட்டா உச்சரிக்கணும். திரும்ப நான் சொல்றேன், ஜபர் உள்ள ரெண்டு ராவையும் வாய் நிறைய உச்சரிக்கணும், ஜேர் உள்ள இந்த ராவை லைட்டாக உச்சரிக்க வேண்டும். இங்கே ஒரு சட்டம் ஒன்று இருக்குது. சுக்குன் பெற்ற நூனுக்கு பிறகு இல்ஹாருடைய எழுத்து ஹா வந்திருக்குது. அப்ப அந்த நூன் சத்தத்தை தெளிவா ஓதணும். என்ன சட்டம் இந்த இடத்துல? இல்ஹாருடைய சட்டம். அதாவது சுக்குன் பெற்ற நூனுக்கு பிறகு ஹா வந்ததுனால இந்த இடத்துல நூன் சத்தத்தை தெளிவா கொடுத்து ஓதணும். மின் ஹவுஃப், மின் ஹவுஃப்னு ஓதணும். இங் வச்சு ஓத கூடாது. இப்ப நம்ம எல்லா சட்டத்தையும் பார்த்துட்டோம். ஒவ்வொரு வார்த்தையா ஓதுவோம், அதுக்கப்புறம் இன்ஷால்லா சேர்த்து ஓதுவோம். முடிந்தால் என் பின்னால ஓதுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லிஈலாஃபி லிஈலாஃபி குரைஷ் குரைஷ் லிஈலாஃபி குரைஷ். அடுத்தது ஈலாஃபிஹிம் ரிஹ்லத்தஷி ரிஹ்லத்தஷிதாஇ ரிஹ்லத்தஷிதாஇ வஸ்வைஃப். சேர்த்து ஓதுறேன், கவனிங்க. ஈலாஃபிஹிம் ரிஹ்லத்தஷிதாஇ வஸ்வைஃப். அடுத்தது ஃபல்யஅபுது ரப்ப ஹாதல் பைத். சேர்த்து வரேன், கவனிங்க. ஃபல்யஅபுது ரப்ப ஹாதல் பைத். கவனிங்க. அல்லதி அத்அமஹும் மின் ஜூஉ. சேர்த்து வரேன், கவனிங்க. அல்லதி அத்அமஹும் மின் ஜூஉ.
வஆமனஹும் மின் ஹௌஃப் வஆமனஹும் மின் ஹௌஃப். சேர்த்து ஓதுறாந்தா ஜூஉ வஆமனஹும் மின் ஹௌஃப். இப்ப சேர்த்து ஓதுறேன், கவனிங்க, என் பின்னால் ஓதவும். லிஈலாஃபி குரைஷ் ஈலாஃபிஹிம் ரிஹ்லத ஷிதாஇ வஸ்ஸைஃப் ஃபல்யஅபுது ரப்ப ஹாதல் பைத் அல்லதீ அத்அமஹும் மின் ஜூஇ வஆமனஹும் மின் ஹௌஃப். இங்க நிறுத்தாம போறதா இருந்தா எப்படி செய்யணும்? அல்லதீ அத்அமஹும் மின் ஜூஇ வஆமனஹும் மின் ஹௌஃப்.